ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா, இவங்க உங்கள் வர்ஷா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஆயா அப்பா, சொல்லாமலே செய்கிறாளப்பா. இவ பெரிய ஆளாக வருவாளோ. என்னடி பண்ணுற? யாருக்கு முத்தம் கொடுத்தா? பிளெயின் கிஸ்லாம் கொடுக்குறாங்கப்பா சாமி. சரி, இந்த வீடியோ ஏ எதுக்குன்னா, நான் எப்படி யூடியூப் ஆரம்பித்தேன், எதனால் ஆரம்பித்தேன், யாரால் ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது தான். அப்புறம் யா யாரால் நான் வந்து இந்த யூடியூப்பில் வந்து காசு எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறத வந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோஸ்க்குள்ள போகலாம். நான் வந்து மொதல் வந்து வீடியோக்கு வீடியோ ஆரம்பித்ததுக்கு காரணம் வந்து ஈரோடில் வந்து காந்தப்பாடின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊருக்குள்ள அந்த ஊரில் ஸ்ரீமீட்டான் பாளையம்னு பவானிக்கு போகிற சைடில் வந்து இருக்குது. சரியா? அங்கே தான் நாங்கள் வாடகைக்கு இருந்தோம். அப்போது வந்து ஒரு பொண்ணு பழக்கம் எனக்கு. எப்படின்னா, நான் அங்கே போன புதுசில் வந்து நீங்கள் தான் புதுசாக அந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு வந்து பேசுவாங்க. அப்படி வந்து பழக்கம். அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு நேம் கூட நம்ம வர்ஷா பாப்பா நேம் தான், வர்ஷா தான். அதுக்கப்புறம் அவங்க பேர் வந்து இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்திருக்கு, மைதிலி. அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க வீட்டில் என்ன தொழில் பண்ணுறாங்கன்னா, அந்த இது கம்பு பையெலாம் அடிப்பாங்க தெரியுமா, அந்த தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. அடிப்பாங்க, அடித்து கொடுப்பாங்க. மிஷின்லாம் வச்சுருக்காங்க, கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பழகிட்டே இருக்கும்போது நான் வந்து இன்ஸ்டாவில் வீடியோ போடுவேன்ல, அதை காமிச்சேன் அவங்கக்கிட்ட, நான் இப்படி வீடியோ போடுறேன் அப்படின்னு. உடனே அவங்களும் காமிச்சாங்க, நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு எழுபத்தேழு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு அது வந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சுதுங்க. எழுபத்தேழு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்களா யூடியூப்பில் அதுவும் அப்படின்னு எனக்கு ஒரே சந்தோஷம். அப்போ சந்தோஷப்பட்டு அப்படியே ஆரம்பித்தது தான் யூடியூப்பு. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தேன்னா, போட்டுகிட்டே இருக்கும்போது வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் வீடியோவிலேருந்து உங்கள் லைஃப் ஸ்டோரி போடுங்க அப்படியே ஒன்று ஒன்றா கேட்டாங்க. நானும் போட்டேன். அந்த மாதிரி அந்த மாதிரி கூட கேட்குறத வந்து நம்ம வந்து போட்டு கொண்டு வரலாம். நம்ம ஓனாகவும் போடலாம். ஓன் ஷார்ட்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும் கொஞ்சம். அதுக்கப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும். நல்ல ஓனாக வந்து ஷார்ட்ஸ் போடுங்க, ஷார்ட்ஸ் வந்து ரீச் ஆகும் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு தான் லைவ் போட முடியும். அப்புறம் லைவ் மூலிமா வாட்ச் டைம்லாம் கொண்டு வரலாம். அப்புறம் அப்ளை அப்படிலாம் கேட்கும். உங்களுக்கு அப்ளை பண்ண தெரிலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணவங்கள நான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அவங்க சேனலில் போய் நீங்கள் வந்து கேட்கலாம், எனக்கு மானிட்டேஷன் அப்ளை பண்ண சொல்லித்தாங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். அவங்க எனக்கு பண்ணி தந்தவங்க தான், எனக்கு வாழ்க்கை கொடுத்தவங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போது அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க கஷ்டத்தில் என்னால் பங்கெடுக்க முடியலை. அதனால் இருந்துச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை நினச்சா தான் எனக்கு. அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க நேம், அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, மாமா மம்மு அப்படின்னு. அவங்க பேர் வந்து, அந்த அக்காவோட நேம் வந்து திவ்யா. ஆனால் சேனல் நேம் வந்து மாமா மம்மு தான். அவங்கள என்னால் மறக்கவே முடியாது. என்னால் போக முடியாத சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் போய் நான் மீட் பண்ணுவேன். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கு. அவங்க பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீர் கட்டி மாதிரி தலையில் இது இருக்குது. மூணு மாதம் குழந்த. அந்த குழந்தைக்கு நல்லபடியாக எதுவுமே கத்தி வைக்காமல், கத்தி எதுவுமே வைக்காமல் க்யூர் ஆகணும்னு வேண்டிக்கோங்க. மறக்காமல் அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே போய் அந்த அக்காவுக்கு வந்து ஒன்றும் ஆகாது அப்படின்னு நல்ல ஒரு வார்த்தையாக சொல்லுங்கள். வீடியோ ஆரம்பிக்கிறவங்க இல்லை, எல்லாருமே சொல்லுங்கள். நம்ம கொடுக்குற ஒரு எப்படி சொல்கிறதுன்னு ஒரு வார்த்தை தான் அவங்களுக்கு வந்து தைரியத்தையும் எல்லாத்தையுமே மன தைரியத்தை கொடுக்கும். அதனால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.